இவளா பாவம் இல்லையா? இப்போ எந்திரிச்சா நிற்கவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அவள் சாப்பிட கூட முடியாது அவனால். அங்கே பாருங்க, அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறான் நம்ம ஆப்பாயில். அவளுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறா. அவங்க அக்காவுக்கு தங்கச்சிக்கு உடம்பு முடியலன்னு ஆப்பாயில் ரொம்ப ஹெல்ப் பண்ணுறா. இங்கே பாருங்களேன், என்கிட்ட வரணும்னு சொல்லிட்டு எப்படி வரான்னு சொல்லிட்டு. ஆனால் அவனால் நடக்க முடியாது பாவம். பாருங்களேன், சாப்பிட கூட எவ்வளோ கஷ்டப்படுறான்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாவம் தானே. யாரோ அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டாங்க. ஐயோ, அடித்தவங்க நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி சாப்பிட்றான்னு பாருங்க. பாவமாக இருக்கா பாருங்க. எந்திரிச்சு நிற்க மாட்டாவோ. இப்படிலாம் கஷ்டப்பட்டு சாப்பிடணும் அவோ. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி சாப்பிட்றா பாருங்க அந்த பிள்ளை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, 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 நீங்கள் பாருங்க. அங்கே குல்பி பாருங்க. குல்பி, அம்மா நிற்க வைக்கிட்டா. குல்பி எந்திரிக்கிறியா? சாப்பிடு மேலே, சாப்பிடு மேலே, சாப்பிடு மேலே, சாப்பிடு.